ஒன்று மூணு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் சனிக்கிழமை, உத்தராயணம் குரோதி மாசி மாதம் பதினேழாம் தேதி. சந்திர தரிசனம். இன்று கரிநாள். அர்ச் டேவிட் பூஜ்ய பாகுபாடு தினம். நல்ல நேரம் காலை ஏழரை டு எட்டரை, மாலை நாலரை டு அஞ்சரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தரை டு பதினொன்றரை, மாலை ஒன்பதரை டு பத்தரை. ராகு காலம் ஒம்பது டு பத்தரை. குளிகை ஆறு டு ஏழரை. யமகண்டம் ஒன்றரை டு மூணு. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். கும்பலக்கணம் இருப்பு இரண்டு நாளிகை பதிமூன்று வினாடி. சூரிய உதயம் ஆறு இருபத்தி எட்டு. கரணன் பன்னெண்டு டு ஒன்றரை. திதி இன்று அதிகாலை நான்கு நாற்பது வரை பிரதமை, பின்பு துதியை. நட்சத்திரம் இன்று பிற்பகல் ஒன்று நாற்பத்தி மூணு வரை பூரட்டாதி, பின்பு உத்திரட்டாதி. இன்றைய ராசி பலன்: மேஷம் கீர்த்தி, ரிஷபம் உழைப்பு, மிதுனம் மேன்மை, கடகம் சாதனை, சிம்மம் நட்பு, கன்னி சாந்தம், துலாம் நேர்மை, விருச்சிகம் சிந்தனை, தனுசு பாராட்டு, மகரம் புகழ், கும்பம் ஜெயம், மீனம் சோர்வு. தமிழ் திரைப்பட நடிகர் எம் கே தியாகராஜ பாகவதர் பிறந்த தினம். விடுதலை போராட்ட வீரர் ஏ என் சிவராமன்.